ஹோ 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 ஹோ. இன்னைக்கு நட்சத்திரம் ஸ்டார் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. Then again இந்த மாதிரி மடிக்கலாம். ஸ்கொயராக மடிச்சிட்டோமா? இப்போது இந்த கார்னரை இந்த பாதிக்கு மட்டும் மடிப்போம். அதே போல் இந்த கார்னரை இப்படி மடிப்போம். இது எதுக்குன்னா இங்கே நமக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த கார்னரை இந்த பாயிண்ட்டுக்கு இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு நம்ம மடித்ததுக்கு கொண்டு வரணும். இந்த கார்னரை திரும்ப இந்த மாதிரி மடிச்சிடலாம். இந்த கார்னர் இங்கே வர மாதிரி மடிக்கலாம். அப்படியே நம்ம இந்த மாதிரி மடிச்சிடலாம். மடித்த பிறகு இதுக்கு இந்த திறந்து இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த கார்னர்லேருந்து நம்ம கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு ஒரு பாதி ஸ்டார் கிடச்சிரும். பாதி ஸ்டார் கிடச்சிச்சா? இதே மாதிரி இன்னொன்று செய்வோம். இப்போது இந்த ரெண்டு பாதியையும் ஒன்று முன்னாடியும் ஒன்று பின்னாடியும் வச்சு ஸ்டிக் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஸ்டார் ரெடி ஆயிடுச்சு.